சென்னிப்பத்து இறைவனுடைய திருவடி தாமரைகள் எப்போதும் தன் தலைமீது இருக்கிறது என்கிற உணர்வில் அருளிய திருப்பதிகம் இந்த பதிகம். தேவ தேவன் மெய்ச்சேவகன் தென்பெருந்தூரை நாயகன்
மூவராலும் அறிவோனாமுத ஆய ஆனந்த மூர்த்தியா
யாவராயினும் அன்பரன்றி அறியோ நாமலர் சோதியான்
தூய மாமல சேவடிகளம் சென்னி மன்னி சுடருமே.
அட்டமூர்த்தி அழகன் இன்னமுதாய ஆனந்த வெள்ளத்தான்
சித்தன்மை சிவலோகநாயகன் தென்பெருந்துறை சேவகன்
மட்டுவார்குழல் மங்கையாலையுர் பாகம் வைத்த அழகந்தன்
பட்ட மாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
நங்கை மீர் என்னை நோக்குமின் நங்கள் நாதன் நம்பனி கொண்டவன்
தெங்கு சோலைகள் சூழ்பெருந்துறை மேய சேவகன் நாயகன்
மங்கை மார்வையில் வலையும் கொண்டம் உயிரும் கொண்டம் பணிகொள்வான்.
பொங்கு மாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி பொழியோமே.
பத்தர சூல பராபரன் பாரில் வந்து பார்ப்பான் என
சித்த சூழ சிவபீரா மூதூர் நடம் செய்வான்.
இல்லை
எத்தன்னாகி வந்தில் புகுந்தெம்மையாலும் கொண்டெம் பணிகொள்வான்.
வைத்த மாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
மாய வாழ்க்கையை மெய் என்று எண்ணி மதி தேடா வகை நல்கினான்.
வேய தோளுமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினார்.
காயத்துள் அமுது ஊர ஊரணி கண்டுகொள் என்று காட்டிய
சேய மாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
சித்தமே புகுந்தெம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்து உய்யலாம்.
பக்தி தந்து தன் பொற்களக்கணை பன்மளைது சேர்த்தலோ.
முத்தி தந்திந்த மூவுலகுக்கு அப்புறத்து எம்மை வைத்திடும்.
அத்தன் மாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்து அருளினான்.
அறவை எந்தடியார்கள் தங்கள் அருள்கோளாம்புக விட்டு நல்
உறவு செய்தனை உய்ய கொண்ட பிராந்தன் உண்மை பெருக்கமாம்.
திறமை காட்டிய சேவடி கண்ணம் சென்னி மண்ணி திகழுமே.
புழுவினால் பொதிந்தேடு குரம்பையில் பொய்தனை ஒழி வித்திடும்.
எழில்கொள் சோதியம் ஈசன் எம்பிரான் என்னுடைய அப்பன் என்றென்று
தொழுத கையினராகி தூய்மலர் கண்கள் நீர்மல்கு தொண்டர்க்கு
வழுவிழாமல சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
வம்பனாய்த் திரிவேனை வா என்று வல்வினை பகை மாய்த்திடும்.
உம்பரானுலகுடர் புறத்தாய் நின்ற எம்பீரான்
புறத்தானாய்.
அன்பரானவர் கருளிமையடியார் இன்பம் தழைத்திடும்.
செம்பொன் மாமல சேவடி கண்ணம் சென்னி மண்ணி திகழுமே.
முத்தனை முதல் சோதியை மூக்கன் அப்பனை முதல் வித்தினை
சித்தனை சிவலோகனை திருநாமம் பாடி திரிதரோ.
பத்தர்கால் இங்கே வம்மின் நீர் உங்கள் பாசம் தீர பணிமீனோ.
சித்தமாதரும் சேவடி கண்ணம் சென்னி மண்ணி திகழுமே.
நம் சென்னி மன்னி திகழுமே.
நம் சென்னி மன்னி திகழுமே.
நம்
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அருள் தரும் மலை மகள் அம்மையுடனாயர் மிகு திரு கோகழிநாதர் திருவடிகள்.
போற்றி போற்றி.